மார்க்கெட்டில் இப்போ வந்து பிஸ்னஸ் அப்படின்றதான் வந்து நிறைய பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் இந்த மாதிரி டீ, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து டீ ஷாப்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறையா பண்ணணும் அப்படின்னு சொல்லி யங்ஸ்டர்ஸ் வந்து ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் டூ வீலரில் வந்து பின்னாடி வந்து டீ வச்சு செல் பண்ணுற மாதிரியான நிறையா கான்செப்ட்ஸ் வந்து நம்ம பார்த்துருப்போம். பட் இப்போ வந்து கிரீவ்ஸ் சைட்லேருந்து அதுக்குன்னே வந்து ஒரு வெஹிக்கிளை வந்து டிசைன் பண்ணி கான்செப்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதை தான் வந்து என் பக்கத்தில் பார்க்க முடியும். இந்த வண்டியோட பேர் வந்து XARGO அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு டூ வீலரை வந்து ஒரு த்ரீ வீலராக கன்வெர்ட் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு வண்டியை தான் இந்த இடத்துல வந்து வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு கஃபே, மொபைல் கஃபே அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்சன் வந்து இந்த வண்டியை எடுத்துட்டு தாராளமாக பின்னாடி வந்து ஒரு டீ ஷாப் வைக்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் பின்னாடி வந்து செட்டப் பண்ணி வச்சுட்டு இதை எடுத்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டில் இந்த வண்டியை வந்து பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது வண்டி. அதே மாதிரி பின்னாடி வச்சிருக்கக்கூடிய ஐட்டம்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இது கான்செப்ட் தான், பட் பின்னாடி வச்சிருக்க ஐட்டம்ஸும் அந்த அளவுக்கு வந்து ஒரு ப்ரீமியமாக இருக்கும்போது பிஸ்னஸ் வந்து பக்காவாக பிக்கப் ஆகும் அப்படின்றது தான் இந்த வண்டியோட கான்செப்ட். ஸோ இது அதே மாதிரி கிரீவ்ஸ் அப்படின்றது அவங்கள பற்றி வந்து சொல்லணும் அப்படின்னா எல்லா த்ரீ வீலருக்கும் இன்ஜின் வந்து சப்ளை பண்ணுறவங்க அவங்க தான். இப்போ எலக்ட்ரிக்லையும் நிறையா ஆட்டோஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கிரீவ்ஸில் கூட எல்ட்ரா அப்படின்ற வண்டிகளை வந்து நான் இதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். பட் XARGO அப்படின்ற இந்த வண்டி வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சு. அதனால தான் இந்த வண்டி வந்து உங்களுக்கு நான் காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட சைடு, பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து ஒரு கம்ப்ளீட்டாக டீ சப்ளை பண்ணக்கூடிய ஏரியா. பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா டெயில் லைட்டு இந்த இடத்துல வந்து பின்னதான், அதாவது இன்ஃபினிட்டி லைட் மாதிரி லாங் ஸ்ட்ரிப்பாக வந்து பின்னாடி டெயில் லைட் இருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி பின்னாடியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷாப் வந்து எப்படி இருக்குமோ பாக்ஸ் ஷேப்பில் வந்து இந்த ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடும் வந்து உங்களோட கடையோட போர்டு வந்து வச்சுக்கலாம் அப்படின்றதான். அதுக்காக தான் இந்த சைடு வந்து ஒரு பிளாக் பியானோ ஃபினிஷில் வந்து ஒரு போர்டு வந்து ரெண்டு சைடு வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த சைடு வந்து கீழே டயரை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 90க்கு 90 செக்ஷன் 12 இன்ச்சு டியூப்லெஸ் டயர் வந்து கொடுத்துருக்கிறத வந்து உங்களால் பார்க்க முடியும். அந்த இடத்துல வந்து கிரீவ்ஸ் அப்படின்ற பேரையும் வந்து அந்த இடத்துல பார்க்க முடியும். அது போக பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து ஒரு LED screen வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதில் வந்து உங்களோட மெனுவை வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் என்னென்ன ஐட்டம்ஸ் வச்சிருக்கீங்க அப்படின்ற மெனு. இன்கேஸ் வந்து காஃபிலேயே நிறைய ஐட்டம்னா இந்த இடத்துல வந்து எல்லா லிஸ்ட் ஆஃப் காஃபிஸையும் வந்து டிஸ்பிளே பண்ணுறதுக்காக ஒரு டிஸ்பிளே வந்து வச்சிருக்காங்க. என்னென்ன தேவையோ அது எல்லாமே இந்த இடத்துல இருக்க மாதிரி வந்து கொடுத்துருக்கிறது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இப்போ வண்டியோட முன்னாடி போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்றத. அது போக இந்த வண்டியில் என்னென்ன பேட்டரி யூஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ கிலோமீட்டர் ரேஞ்ச் கிடைக்கும் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன் வாங்க. காய்ஸ், இங்கே ஸ்பீக்கர் வந்து ரொம்ப சவுண்டாக இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் கத்தி பேசுகிறேன், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்களான்னு எனக்கு தெரியல. பட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்க்கும்போது கம்ப்ளீட்டா ஒரு டூ வீலரை வந்து கவர் பண்ண மாதிரி தான் ஃப்ரண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி இருந்து பாக்குறதுக்கு ஒரு டூ வீலர் வர மாதிரி தான் இருக்கும். பட் அப்படியே சைட்ல வந்து பார்க்கும்போது தான் இந்த வண்டியோட ஃபுல் லுக் வந்து உங்களுக்கு தெரியும். பாக்குறதுக்கு ஒரு ஆட்டோ மாதிரி தெரியும். அதே மாதிரி எந்த அளவுக்கு வந்து பிரீமியமா இருக்கு அப்படின்றத பாருங்க. உள்ள வந்து அந்த சைடு வந்து ஏதாச்சும் வந்து ஐட்டம்ஸ் வைக்கணும், இல்ல போர்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வைக்கணும்னா அதுக்கான ஸ்பேஸ் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்கிறது உங்களால பார்க்க முடியும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த சைடு உங்களுக்கு மொபைல் ஹோல்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. பட் மொபைல் ஹோல்டர் மட்டும் எதுக்கு, அது எதுக்குன்னு தெரியல. பட் அதுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு டிஜிட்டல் கிளஸ்டரும் வந்து இருக்கிறத பார்க்க முடியும். இது வந்து நம்ம எல்ட்ரா சிட்டி மாதிரியான ஆட்டோக்கள்ல வர அதே கிளஸ்டர் வந்து இந்த இடத்துல வச்சிருக்காங்க. பட் மொபைல் அப்படின்றது உங்களுக்கு இன்கேஸ் வேற ஏதாச்சும் வந்து ஜொமேட்டோக்கு வந்து ஓட்டுறீங்க, இந்த காஃபி மிஷின் வந்து உங்களுக்கு இதுக்கு பதிலா இன்கேஸ் வந்து நீங்க ஜொமேட்டோ பாக்ஸ் வைக்கிறீங்க, இல்ல டெலிவரி அமேசான் டெலிவரி பாக்ஸ் வந்து வைக்கிறீங்க, பெரிய பாக்ஸ் அப்படின்னா கூட இதுல வந்து வைக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு கான்செப்டை தான் இதுல வந்து மேக் பண்ணிருக்காங்க. பட் இன்கேஸ் அந்த மாதிரி போகும்போது கூகுள் மேப் ஏதாச்சும் யூஸ் பண்ணணும் அப்படின்னா அது கண்டிப்பா மொபைல் தேவை. அதுக்காக வந்து ஒரு மொபைல் ஸ்பேஸும் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தத்துல இந்த ஃபினிஷ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஃபினிஷ். அந்த அளவுக்கு வந்து ஒரு கிளியரான ஒரு லுக்ல வந்து இருக்கு. எந்த இடத்துலயும் வந்து சும்மா சின்ன சின்னதா வந்து கட்ஸ் இருக்க மாதிரி தெரியாம, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வந்து வேற வேற பேனல்ஸ் இருக்க மாதிரி தெரியாம, இது வந்து பயங்கரமா ஒரே ஃபினிஷ்ல வந்து இருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி ஆக்சலரேட்டர் வந்து இந்த இடத்துல இருக்கிறத, பிரேக் வந்து இந்த இடத்துல இருக்கிறத பார்க்க முடியும். ஆக்சலரேட்டர் எல்லாமே வந்து பைக் மாதிரியே வந்து கொடுத்துருக்காங்க. அது போக பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஸ்டார்ட், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மோடு வந்து சேஞ்ச் பண்றதுக்கு, அதுக்கு மாதிரி இன்ஜின் கில்லு அதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இண்டிகேட்டர் சுவிட்ச், அதுக்கப்புறம் ஹாரனு, மேல பாத்தீங்க அப்படின்னா லைட் வந்து லாங் பீம் ஷார்ட் பீம்க்கான லைட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. பிரேக் மட்டும் கீழே வந்து பெடல்ல வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியும். அந்த சைடு வந்து ஒரு செக்கர்டு சீட்ல வந்து கீழே பிளாட்ஃபார்ம் போட்டிருக்கிறது உண்மையாலுமே ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு. சும்மா பிளைனா கொடுத்துருந்தா கூட அந்த அளவுக்கு வந்து அட்ராக்டிவா இருக்குமான்னு தெரியல, இல்லைன்னா வந்து மேட் கொடுத்துருந்தா கூட அட்ராக்டிவா இருக்குமான்னு தெரியல. பட் இந்த செக்கர்டு ஷீட் கொடுத்துருக்கிறது உண்மையாவே வந்து ஒரு நல்ல ஒரு பிரீமியமான ஒரு லுக்கை தருது. ஒரு சின்ன மேட்ரு தான், ஆனா வந்து ரொம்ப பிரீமியமா தெரியுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சைடு வந்து அதை ஓபன் பண்ணோம் அப்படின்னா கீழே வந்து ஸ்பேஸ் இருக்காமா, இந்த சீட்டுக்கு கீழே வந்து ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. டிரைவர் உட்காரும் போது எந்த விதத்துலயும் டயர்டாகாம இருக்காம இருக்கிறதுக்கு ஷோல்டர் ரெண்டு ஷோல்டருக்கும் பாத்தீங்கன்னா சப்போர்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்து பார்த்து இந்த டிசைன் வந்து ரொம்ப அட்ராக்டிவா வந்து பண்ணியிருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கிரீவ்ஸோட XARGO அப்படின்ற இந்த வண்டியில. ஸோ மைண்ட் your step அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து போட்டிருக்கிறாங்க. அது என்ன கான்செப்ட் அப்படின்றது தெரியல. பட் வந்து ஏறும்போது பாத்தீங்க அப்படின்னா இந்த சைடு வந்து ஒரு கேப் இருக்கு. அதை பார்த்து வந்து உள்ள ஏறி உட்காரணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது மேல பாத்தீங்க அப்படின்னாலும் கம்ப்ளீட்டா அந்த ரூஃபுமே வந்து நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு ரூஃப் இருக்கு. ஸோ உள்ள பாருங்க, நல்ல பிளைனான ஒரு ஃபினிஷ், அதே மாதிரி குவாலிட்டியான ஒரு plastic, designed in India, made in India அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க பாத்தீங்களா. கிரீவ்ஸ் அப்படின்ற கம்பெனியே வந்து ரொம்ப வருஷமா இந்தியால, அதாவது டாடா மோட்டார்ஸ்க்கும் முன்னாடி வந்து தொடங்கப்பட்டதுதான் வந்து கிரீவ்ஸ். அதுதான் உண்மையும் ஃபேக்ட்டுமே அதுதான். ஸோ அவங்க வந்து எல்லா ஆட்டோஸுக்குமே அவங்க தான் வந்து இன்ஜின் சப்ளை பண்றாங்க அப்படின்றதும் உங்க எல்லாத்துக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து அவங்களே ஆட்டோஸும் வந்து பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, எலக்ட்ரிக் EV ஆட்டோஸும் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த மாதிரி கான்செப்ட்ஸும் வந்து கொண்டு வர ஆரம்பிச்சுட்டாங்க. உண்மையாலுமே ரொம்ப அட்ராக்டிவா இருக்க மாதிரி வந்து இது இருக்கு. கைஸ், என்னதான் வந்து நம்ம புது வண்டிகளை வந்து காட்டினாலும் நிறைய பேர்த்தால வந்து அஃபோர்ட் பண்ண முடியாது. இன்கேஸ் வந்து அஃபோர்ட் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் அவங்களோட எண்ணம் வந்து செகண்ட்ஸில் வந்து ஒரு கார் வாங்கணும் அப்படின்றதா இருக்கும். அப்படி செகண்ட்ஸில் வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி கிட்ட இருந்து ஒரு கார் வாங்குறதுக்கு பதிலாக ஒரு டேரக்ட் ஓனர் கிட்ட இருந்து கார் கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடியவங்க ஏராளமான பேர். அதில் நானும் ஒருத்தன். நான் வந்து ஒரு செகண்ட்ஸில் ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த மாதிரி எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து வண்டி வருது, அந்த வண்டியை வந்து வாங்கி நம்ம வாங்க முடியாதா அப்படின்லாம் நான் நிறைய நினச்சிருக்கேன். டேரெக்டாக ஓனர்கிட்ட இருந்தே அப்படியே வண்டியை வாங்கிடலாமே, அந்த இடத்துல எக்ஸ்சேஞ்சு கொண்டு வரும்போதே டப்புன்னு அமுக்கி அந்த வண்டியை வாங்கிடலாம் அப்படின்லாம் நான் யோசிச்சிருக்கேன். பட் வந்து இன்கேஸ் அப்படி முடியாதவங்களுக்கு என்ன அப்படின்னா, நம்ம வந்து CSpocket அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் வந்து ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்மளோட ஓன் ஆப்பு, நம்மளோட ஆப்பு, உங்களோட ஆப்புன்னு வச்சுக்கோங்களேன். இதில் பார்த்தீங்கன்னா யூஸ்டு காராக இருந்தாலும் சரி, யூஸ்டு பைக்காக இருந்தாலும் சரி, இன்கேஸ் நீங்கள் டேரக்ட் ஓனர்கிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த யூஸ்டு கார் கேட்டகரியில் போனீங்கன்னா எல்லாமே டெய்லியுமே ஒரு 2லேருந்து 3 கார் வந்து போஸ்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். இதில் உங்களுக்கு டேரக்ட் ஓனர் வேணும்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போஸ்டட் பை அப்படின்னு சொல்லிட்டு ஆளுன்னு இருக்குது. அந்த ஆளை வந்து நீங்கள் டேரக்ட் ஓனர் அப்படின்னு சொல்லி மாற்றினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது எல்லாமே டேரக்ட் ஓனர்ஸோட வண்டி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வண்டி இருக்குது, எல்லாமே டேரக்ட் ஓனர்ஸோட வண்டி. இல்லை டீலர்ஸோடது பார்க்கணும் அப்படின்னாலும் டீலர்ஸோடது பார்க்கலாம். இது வந்து டீலர்ஸோடது வந்து கொஞ்சம் காஸ்ட் கம்மியாகவே வந்து உங்களுக்கு இதில் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் வந்து நீங்கள் பார்க்கலாம். இல்லை ஆள்னு கொடுத்து எல்லா வண்டியும் வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஆப் வந்து பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து யூஸ்டு கார்ஸுக்கு மட்டும் கிடையாது, யூஸ்டு பைக்ஸுக்கும் தான். அது மட்டும் இல்லாமல் புது பைக்ஸ் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சாலும் இதில் வந்து உங்களால் பார்க்க முடியும். புது பைக்கில் பஜாஜ் மாதிரியான பிராண்டுகள் வந்து ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாளில் எல்லா புது பைக்கும் வந்துடும். அதனால் இன்ஸ்டால் பண்ணாதவங்க இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. CSpocket play ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ காய்ஸ், வண்டியோட ஃப்ரண்ட் லுக்கை வந்து பார்க்கும்போது இது வந்து ஒரு டூ வீலருக்கு முன்னாடி வந்து ஒரு ஷீல்டு போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் வந்து இருக்கு. இந்த சைடு இருந்து பார்க்கும்போது ஒரு two wheeler shielded two wheeler மாதிரி இருக்கு. சைடில் போய் பார்க்கும்போது தான் வந்து ஒரு ஆட்டோ ஃபீல் வந்து நமக்கு வருது. இதுல ஃப்ரண்ட்ல கொடுத்துருக்கூடிய டயர் அப்படின்றது ஒரு டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷனோட ஒரு 90க்கு 90 செக்ஷன் டியூப்லெஸ் டயர் வந்து இதுல கொடுத்துருக்காங்க. இது வந்து கம்ப்ளீட்டா ஒரு MRF tyre. அதே மாதிரி இதோட டாப் ஸ்பீட் அப்படின்றது ஒரு 50 கிலோமீட்டர் பர் அவர் வந்து வேகம் போற மாதிரி வந்து இந்த வண்டியை வந்து வடிவம் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் வந்து ரேஞ்ச் கிடைக்கும் அப்படின்றதுதான் இந்த வண்டியோட கான்செப்ட். இதுல வந்து லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் பேட்டரியுமே கூட ஸ்வாப்பபிளா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இதுல வச்சிருக்க கான்செப்ட் ஒரு கஃபே, மொபைல் கஃபே மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் இன்கேஸ் இதுல வந்து வேற அப்ளிகேஷன் யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு அமேசான் டெலிவரி பாக்ஸா இருக்கலாம். இல்லைன்னா வந்து நீங்க ஸ்விக்கி ஜொமேட்டோ டெலிவரி பண்ணணும் அப்படின்னாலும் ஒரு பெரிய பாக்ஸை வச்சு ஏதாச்சும் டெலிவரி பண்றீங்க, நிறைய ஐட்டம்ஸ் டெலிவரி பண்றீங்க, அதுவும் உங்க சிட்டிக்குள்ள வந்து அதிகமா டெலிவரி பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் ஆட்டோ பயங்கர யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பாத்தீங்கன்னா பெரிய விண்ட்ஷீல்டு, அதாவது விண்ட்ஷீல்டு பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து நல்லா வியூ தெரியற மாதிரி விண்ட்ஷீல்டு வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து கிரீவ்ஸ் அப்படின்ற நேம் இருக்கிறத உங்களால பார்க்க முடியும். அதே மாதிரி ஃப்ரண்ட்ல வந்து எல்இடில வந்து ஹெட்லைட் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டேர்ன் சிக்னல்ஸ் எல்லாமே வந்து எல்இடில கொடுத்துருக்காங்க. அது பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஃபினிஷ்டு பொசிஷன்ல வந்து இருக்கு. அதாவது ஃபினிஷ்டு கண்டிஷன், நல்லா வந்து பாலிஷா கிறிஸ்டல் மாதிரி இருக்கு அதோட டேர்ன் சிக்னல்ஸ் எல்லாமே. ஸோ இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு சார்ஜ் போடுறதுக்கான போர்ட் வந்து இருக்கு, ஓப்பனிங் லிட் வந்து இருக்கு, அது உங்களால் பார்க்க முடியும். 5.3 கிலோவாட் பவர் ஸ்டேஷன்ல வந்து சார்ஜ் போடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்கேஸ் நீங்க வீட்டில் போடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு 4 மணி நேரத்துல இருந்து 6 மணி நேரத்தில் சார்ஜ் போடுற மாதிரி இருக்கும். இல்லை ஃபாஸ்ட் சார்ஜிங்ல போட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரத்திலேயே இதை வந்து சார்ஜ் பண்ணிட்டு நம்மளால வந்து இந்த வண்டியை எடுத்துட்டு ஒரு 100 கிலோமீட்டர் வந்து போக முடியும் அப்படின்றதான் இதுல உள்ள ஃபேக்ட். இன்கேஸ் அந்த 100 கிலோமீட்டர் வந்து உங்களுக்கு ஓவர் ஆயிடுச்சு அப்படின்னா அதோட ஸ்வாப்பபிள் பேட்டரி யூஸ் பண்ணி இன்னொரு 100 கிலோமீட்டர் வந்து உங்களால் டிராவல் பண்ண முடியும். கைஸ், அடுத்ததான் இந்த வண்டி வந்து எவ்வளவு மைலேஜ் கொடுக்கும் அப்படி, அதாவது ரேஞ்ச் கொடுக்கும் அப்படின்றதான் நெக்ஸ்ட் வந்து உங்க மனசுல உள்ள ஒரு கேள்வியா இருக்கும். அதாவது ஒரு தடவை சார்ஜ் பண்ணா கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் வந்து ட்ரூ ரேஞ்ச் கொடுக்குற மாதிரி இந்த வண்டியை வந்து வடிவமைச்சிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இதுல கொடுக்கக்கூடிய பேட்டரி அப்படின்றது லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் பேட்டரி வந்து இதுல கொடுத்துருக்காங்க. உங்க வீட்லயே வந்து சார்ஜ் போட்டுக்க முடியும். அதே மாதிரி பேட்டரியை வந்து ஸ்வாப் பண்ணிக்க முடியும். இன்கேஸ் வந்து ஒரு பேட்டரி வந்து ஃபுல் ஆயிருச்சு அப்படின்னா வேற ஒரு பேட்டரி எடுத்து ஸ்வாப் பண்ணிட்டு இன்னும் ஒரு 100 கிலோமீட்டர் வந்து உங்களால ஓட்ட முடியும். அந்த மாதிரி ஒரு வடிவமைப்பு வந்து இதுல கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இவங்கள்ட்ட கேட்டா ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த வண்டியை எப்போ நாங்க மார்க்கெட்ல பார்க்கலாம், எப்போ வந்து சேல்ஸுக்கு வரும் அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 2ல இருந்து 3 மாசம் கழிச்சு லான்ச் பண்ணலாம், அதுவும் வந்து மார்க்கெட்டோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து தான் நாங்க லான்ச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க வந்து இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்களா, இந்த வண்டி நல்லா இருக்கா, இந்த மாதிரி வண்டியை வந்து பிசினஸ்க்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்ற விஷயத்த எனக்கு மறக்காம வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து தான் இந்த மாதிரியான வண்டிகள் வந்து நம்ம மார்க்கெட்ல வந்து கூடிய சீக்கிரம் பார்க்க முடியும். நிறைய பிசினஸ் வந்து இதனால டெவலப் ஆகும் அப்படின்றது என்னோட கருத்தா இருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். புதுசா ஒரு விஷயத்தை பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களோட டாடா பாய் சொல்றது உங்கள் Chidambara Selvan.